உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய சர்ச் பாக்ஸில் இல்லம் தேடி கல்வி அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். இல்லம் தேடி கல்வி அப்படின்னு டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இல்லம் தேடி கல்விக்கான அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் சொல்லிட்டு வரும். திரும்ப அந்த இல்லம் தேடி கல்விங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. இந்த அப்டேட் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இந்த அப்டேஷனை வந்து கொடுக்க முடியும். அப்போ அப்டேட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. அப்டேட் ஆன உடனே உங்களுக்கு ஓப்பன் சொல்லிட்டு வந்திருக்கு. நீங்கள் ஓப்பன் அப்படிங்கிறத கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஓப்பன் கொடுத்தோடனே இதில் வந்து உங்களுக்கான அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகாது. இல்லை யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்கள் மொபைல் நம்பரை வந்து கொடுத்துருங்க. பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கான பாஸ்வேர்டை கொடுத்துட்டு லாக்இன் அப்படிங்கிறத கொடுங்க. இப்போ நான் லாக்இன் அப்படிங்கிறத கொடுக்குறேன். லாக்இன் பண்ணோடனே உங்கள் மொபைல் நம்பரை போட்டு லாக்இன் பேஜ் ஓப்பன் ஆகிருக்கு. இதில் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா கடைசியாக மைய செயல்பாட்டு அறிக்கைன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, ஒரு ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. அந்த ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நிறையா கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க. ஒன்பது வகையான கொஸ்டின்ஸு. இது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் வந்து ஆம் இல்லை அப்படிங்கிறது கொடுக்கணும். இல்லை ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து தாங்கள் பங்கு பெற்றுள்ள முன்னெடுப்புகளை தெரிவு செய்க அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே அதில் வந்து நிறையா ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. கலைஞர் மகளிர் உல உதவித்தொகை திட்டம், அதே போல் கால்பாத அளவீடு செயல்பாடுகள், பள்ளி மேலாண்மை குழு கல்வியாளர், குழந்தைகளின் இகேஒசி, வானவில் மன்றம், வாசிப்பு இயக்கம், அதே போல் புத்தக கண்காட்சி, எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து நீங்கள் இப்போ இல்லந்தேடி கல்வியில் ஒர்க் பண்ணுறப்ப இந்த மாதிரியான வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் எதில் பங்கு பெற்றீங்களோ அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் எதுலேயுமே இதில் வந்து பங்கு பெறலை அப்படின்னா எதுவும் இல்லை அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். இது கண்டிப்பாக எஸ்எம்சி உறுப்பினராவது இருப்பீங்க. அதனால் நீங்கள் உங்களுடைய பள்ளியை தொடர்பு கொண்டு அதை வந்து கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுத்துருங்க. ஓகே அப்படிங்கிறத கொடுக்குறேன். ரெண்டாவது கொஸ்டின், நான் சமூக மேம்பாட்டிற்கான முன்னெடுப்புகளை எடுத்துள்ளேன் அல்லது முன்னெடுப்புகளை பங்கு பெற்றுள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ மேல் குறிப்பிட்ட செயல்பாடுகளை தவிர, ஸோ மேலே வந்து நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய செயல்பாடுகளை தவிர வேறு ஏதாவது செயல்பாடுகளில் நீங்கள் வந்து பங்கு பெற்று இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து கொடுத்துக்கலாம். இல்லைன்னா இல்லை அப்படிங்கிறத கொடுத்துடலாம். மூணாவது, படைப்பாற்றல் மற்றும் ஆர்வத்தை தூண்டும் வகையில் மாணவர்களை வேறு இடத்திற்கு அழைத்து சென்றுள்ளீர்களா? உதாரணத்துக்கு நூலகம் மற்றவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய ஏரியாவில் நூலகம் இருந்திருந்தால் அங்கே கூட்டிகிட்டு போகலாம். அதே போல் போஸ்ட் ஆஃபீஸு, பேங்க்கு, இது மாதிரி இடத்துங்களை இடங்களுக்கு மாணவர்களை வந்து கூட்டிகிட்டு போயிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆம்னு கொடுக்கலாம், இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கலாம். இப்போ நான் ஆம் அப்படிங்கிறத கொடுக்குறேன். ஸோ ஆம்னு கொடுத்தீங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா அவ்வாறு மாணவர்களை அழைத்து சென்ற மூன்று இடங்களின் புகைப்படங்களை பதிவேற்றி அங்கு சென்றதற்கான நோக்கங்களை குறிப்பிடவும்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ இடம் ஒன்றுக்கான புகைப்படம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கொடுக்கணும். இப்போ நூலகத்துக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போயிருந்தீங்க அப்படின்னா நூலகத்தில் மாணவர்களை அமர வச்சு படிக்கிற மாதிரியான ஃபோட்டோஸ் எடுத்திருப்பீங்க, அந்த ஃபோட்டோவை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ சூஸ் ஃபைல் அப்படிங்கிற கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபோட்டோ இருக்கக்கூடிய கேலரி வந்து ஓப்பன் ஆகும். அதுலேருந்து நீங்கள் ஃபோட்டோவை வந்து இதில் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். அந்த ஃபோட்டோஸ் வந்து கண்டிப்பாக ஒரு எம்பிக்குள்ளே இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் வந்து ரீசைஸ் பண்ணி இதில் வந்து அப்லோட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நோக்கம். இப்போ நீங்கள் நூலகத்துக்கு கூட்டிகிட்டு போயிருந்தீங்க அப்படின்னா என்ன நோக்கத்துக்காக மாணவர்களை வந்து அங்கே அழைத்து சென்றீர்கள்னு கேட்டுருக்குறாங்க. இப்போ நான் வந்து மாணவர்களுடைய வாசிப்பு திறனை அதிகப்படுத்துவதற்காக நான் வந்து கூட்டிகிட்டு போனேன். அப்போ நான் வாசிப்பு திறன் அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து டைப் பண்ணணும். மாணவர்களின் வாசிப்பு திறன் அப்படிங்கிறத இப்போ நான் டைப் பண்ணுறேன். மாணவர்களின் புத்தக வாசிப்பு திறனை அதிகப்படுத்த அப்படிங்கிறத டைப் பண்ணிவிட்டு நான் வந்து இதை வந்து சப்மிட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இடம் ரெண்டிற்கான புகைப்படம், அதை நீங்கள் இதே மாதிரி போட்டுக்கலாம். இப்போ போஸ்ட் ஆஃபீஸ்னால் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போகணும் அப்படிங்கிறத போட்டுட்டு நோக்கத்தில் வந்து மாணவர்களுக்கு வந்து தபால் நிலையத்தில் இருக்கக்கூடிய படிவங்களை பற்றியான அறிவை ஏற்படுத்த, அதே போல் படிவங்களை பூர்த்தி செய்வதற்கான வழிமுறைகளை தெரியப்படுத்த அப்படிங்கிற மாதிரி நோக்கத்தை வந்து நீங்கள் போட்டுட்டு நீங்கள் கொடுத்துக்கலாம். அதுக்கடுத்து இடம் மூன்றுக்கான புகைப்படம், இதெல்லாம் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ நாலாவது கொஸ்டின், மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்துவதற்காக கற்றல் கற்பித்தல் உபகரணங்களை டிஎல்எம் உருவாக்கி உள்ளீர்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் டிஎல்எம் ஏதாவது பயன்படுத்தி உங்களுடைய சென்டரில் நடத்தியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆம்னு கொடுத்துக்கலாம், இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கலாம். கொடுத்தீங்க அப்படின்னா அந்த டிஎல்எம்க்கான புகைப்படத்தை நீங்கள் வந்து இதில் போடணும். அதுக்கடுத்து நோக்கம், அந்த நோக்கத்தை வந்து இதில் வந்து நீங்கள் டைப் பண்ணணும். என்ன நோக்கத்துக்காக அந்த டிஎல்எம் வந்து பயன்படுத்தினீங்க அப்படின்ட்டு. பதிவேற்றிய டிஎல்எம் பயன்படுத்தி குழந்தைகளின் கற்கும் பு புகைப்படத்தை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். டிஎல்எம்க்கான புகைப்படத்தை நீங்கள் அப்லோட் பண்ணணும். இல்லை நீங்கள் டிஎல்எம் யூஸ் பண்ணலை, நீங்கள் வந்து சென்டரில் கொடுத்த டிஎல்எம் மட்டும்தான் பயன்படுத்தினீங்க அப்படின்னா நீங்கள் இல்லைன்னு போட்டுக்கலாம். அதுக்கடுத்து ஐந்தாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் நடைபெற்ற எட்டு பள்ளி மேலாண்மை கூட்டத்தில் தாங்கள் பங்கு பெற்ற மொத்த பள்ளி மேலாண்மை குழு கூட்டங்களின் எண்ணிக்கையை குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. இப்போ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி அளவில் எட்டு வகையான பள்ளி எஸ்எம்சி கூட்டம் வந்து நடந்திருக்கு. அந்த எட்டில் எத்தனை கூட்டத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ நான் ஐந்து அப்படிங்கிறத போட்டுக்கிறேன். அதுக்கடுத்து ஆசிரியர்களிடம் பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தின் பொழுதோ அல்லது மற்ற நேரங்களில் நேரங்களிலோ இல்லம் தேடி கல்வி மாணவர்களின் கற்றல் நிலை குறித்து பேசியுள்ளீர்களான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எஸ்எம்சி கூட்டம் போயிருந்தீங்க அப்படின்னா அங்கே வந்து மாணவர்களுடைய நிலையை வந்து நம்ம சொல்லணும் எல்லா பெற்றோர்கள் முன்னாடியும். இல்லைன்னா ஆசிரியர்கிட்ட வந்து ஏதாவது நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க. நீங்கள் ஆம் அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா அதற்கான ஃபோட்டோஸை வந்து நீங்கள் போடணும். இப்போ ஃபோன் மூலியமாக நீங்கள் சொல்லியிருந்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பணும். இல்லை நீங்கள் வந்து ஸ்கூலில் போய் இப்போ ஆசிரியர்கிட்ட பேசியிருக்கிறீங்க நேரில் அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வந்து போடணும். ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்பீங்க, அப்போ நீங்கள் ஃபோட்டோ எடுத்து போடணும். அதுக்கடுத்து மாணவர்களின் கற்றல் நிலை குறித்து அவர்களின் பெற்றோர்களிடம் பேசியுள்ளீர்களா? அப்போ பெற்றோர்கிட்ட நீங்கள் பேசியிருக்கிறீங்களான்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம பெற்றோர்கிட்ட நம்ம பேசியிருப்போம். அப்போ நம்ம ஆம்னு போட்டுட்டு ஆம் எனில் அவர்களிடம் எந்த முறையில் பேசியுள்ளீர்கள்னு கேட்டிருக்காங்க. வாட்ஸ்அப், டெலகிராம், நேரில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்னா வாட்ஸ்அப்னு போடலாம், டெலகிராம்னா போடலாம். நான் நேரில் அப்படிங்கிறத போட்டுக்கிறேன்.
அப்போ பெற்றோரிடம் எப்பொழுதெல்லாம் பேசுவீர்கள்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ பெற்றோர்கிட்ட வாரம் ஒரு முறையாக மாதம் ஒரு முறையுமான்னு கேட்டிருக்காங்க. இப்போ நான் வாரம் ஒரு முறைன்னு போட்டுக்கிறேன். எட்டாவது கொஸ்டின், தங்களின் மாதாந்திர ஊக்கத்தொகையினை இல்லம் தேடி கல்வி மையம் மற்றும் மாணவர்கள் மேம்பாட்டிற்கு பயன்படுத்தியுள்ளீர்களா? அப்போ உங்களுக்கு தரக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாயிலிருந்து மாணவர்களுக்கு ஏதாவது நீங்கள் செயல்பாடு பண்ணியிருக்கீங்களா? அதாவது கிஃப்ட்டு அது மாதிரி ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கீங்களா? இல்லை பென்சில் பேனா அது மாதிரி ஏதாவது மாணவருக்கு பரிசாக நீங்கள் கொடுத்துருக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா ஆம்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க. கடைசி கொஸ்டின், இல்லம் தேடி கல்வியில் தொடர விரும்புகிறீர்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இல்லம் தேடி கல்வியில் வந்து நீங்கள் வந்து தொடர்வதற்கு விருப்பமாக அப்படின்னா ஆம்னு போடுங்க, இல்லைன்னா நீங்கள் இல்லைன்னு போட்டுக்கலாம். ஒரு வேளை நீங்கள் இல்லைன்னு போட்டீங்க அப்படின்னா உங்களை உங்களுக்கான அந்த இல்லந்தேடி கல்வியிலேருந்து உங்களை வந்து நீக்குவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் நீங்கள் வந்து இதுக்கு ஆம் அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான வினா. அதனால் நீங்கள் வந்து இதை வந்து கரெக்டாக போட்டுட்டு கீழே சமர்ப்பிக்க அப்படிங்கிற கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அப்டேட் ஆகிடும். ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி அனைத்து தன்னார்வலர்களும் தங்களுடைய மைய செயல்பாட்டு அறிக்கையினை அப்டேட் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.